ஓத்தானா ஓடு உள்ள போலையா போடு. மாமி உங்களுக்கு பேக் ஷாட் அடிச்சா பிடிக்குமா, இல்லை உங்க முடியை பிடிச்சி ஃப்ரண்ட் ஷாட் அடிச்சா பிடிக்குமா? ஃபர்ஸ்ட் என்கிட்ட இருந்து இந்த ஒத்த மயிரை புடியை காட்டு, அதுக்கப்புறம் என் முடியை பிடிச்சி முன்னாடி அடிக்கலாமா பின்னாடி அடிக்கலாமான்னு நான் சொல்றேன், சரியா? ஏன்டி சும்மி மின்னி மின்னி ஏண்டா என்னை ஃபர்ஸ்ட் தொட்டு பாருடா, தொட்டு பாரு குத்தமில்ல வந்துட்டு பேக் ஷாட் அடிப்பாரு. அவன் வந்து அடிவா, அடிக்கிறியா?
வாடா வா, உன்னதான் எதிர்பார்த்துன்னு இருந்தேன். ஒரு அண்ணா சொல்லியிருக்காருடா, வாழ்க்கையே வாழத்தானே, வாழைப்பழம் கிடைச்சா ஊம்பத்தானே. அப்போ ஆக மொத்தம் நீ ஊம்புறதுக்கும் நக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகிட்டு இருக்க இந்த உலகத்துல பிறந்து, வேற எதுக்கும் இல்லை. ஊம்பணும் நக்கணும். வாழைப்பழத்தை கூட விட்டு வைக்கிறது கிடையாது. எந்த பழம் நீட்டிட்டு நிற்கிதோ அதை ஊம்பிடுறது. இதை வந்து என்கிட்ட ஒரு கேள்வி, இவனுக்கு ஒரே டவுட்டுடா, மாமா மாமியை போடுவாரு, உங்களை யாரு போடுவாங்க? எப்ப பார்த்தாலும் ஒரே டவுட்டு. கோபி கோபி கோபிநாத்து, உன் சுண்ணியை சாட்டிக்கிட்டு இருக்கிறேன்டா, ஏன்னு என்கிட்ட வாங்கி ரட்டிக்கிற காலையில நான் துணி எடுக்க வந்தேன். ஏன் சாமான் காங்கிரீட் போட்டிருக்கா? ஆமா, டிஎம்டி கம்பிகள் போட்டு நிப்பான் பெயிண்ட் அடிச்சு பல பல பலன்னு இருக்கு. எப்படி பல பல பலன்னு இருக்கு? ஏன்டா என் புண்டை காங்கிரீட் போட்டு அடைச்சிருக்கு. ஆமா, ஏன் என்ன பண்ண போற? கட்டப்பாறை போட்டு குத்த போறியா, உடைக்க போறியா? அக்காவை போட முடியாது, அக்காவை போடுற மாதிரி அங்க கேமும் இல்லை. அக்கா வேணா நிறைய போட்டிருக்கா. முட்டி ஸ்கூல் படிக்கும் போது நிறைய முட்டி போடுவேன் வைப்பாங்க. ஸோ அதை சொல்ல வந்தேன்.